Welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது Mysore Bonda. அதுக்கு நான் ஒரு டம்ளர் மைதா மாவு எடுத்திருக்கேன். கால் கிலோ இருக்கும் மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் பொடியாக நறுக்குனது இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் ஆப்ப சோடா. இதை நல்லா கலந்துக்கலாம். உப்பு இதெல்லாம் நல்லா கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவு மோர், தயிர் பாருங்க, கெட்டியாக தயிரை சிலுப்பி வச்சிருக்கேன். தயிர் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இது தயிர்னால நல்லா போண்டா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் ஒரு பத்து நிமிஷம் நல்லா பிசைஞ்சு அடித்து பிசையலாம். நல்லா பீட் பண்ணலாம். பத்து நிமிஷம் ஆனால் நல்லா இலகி கொடுக்கும். ஆனால் மாவு கெட்டியாக தான் இருக்கணும், போதும். நல்லா பீட் பண்ணலாம். இதை ஒரு பத்து நிமிஷம் பீட் பண்ணிட்டு ரெஸ்டிங் டைம் ஒரு பத்து நிமிஷம் கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நல்லா ஸ்கூல் விட்டு குழந்தைங்க வந்தாங்கன்னா ஒரு சட்னியோட இந்த போண்டா கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். செய்யறதும் ஈஸி. நல்லா பீட் பண்ணுங்க. பாருங்க, நல்லா பிசைஞ்சாச்சு. இவ்வளோ கெட்டியாக இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கலாம். அதை பாருங்க, பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம செய்யலாம். இதுக்கு தண்ணியே ஊற்றலை, வெறும் தயிர் தான் ஊற்றிருக்கேன். தயிர் ஊற்றி செஞ்சுருக்கேன். பார்த்தீங்களா, நல்லா அடிச்சு பிசைஞ்சாச்சு. இந்த அளவு கெட்டியா இருக்கணும். நம்ம இப்படி மாவு எடுத்து இப்படி போடுற அளவுக்கு இருக்கணும். இது ஷேப்பெல்லாம் வேண்டியது இல்லை, நம்ம அப்படியே போட இப்படி அள்ளி இப்படி போட வேண்டியதுதான். ஊறிட்டு இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும், செய்யலாம். பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் டைம் கொடுத்துருந்தோம். மாவு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயும் இங்க காஞ்சிடுச்சு. நம்ம இப்ப போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். தண்ணியை கையில தொட்டுக்குங்க. தொட்டுட்டு பாருங்க, இப்படி மாவு எடுத்து அதே பெருசா உப்பி வரும் உங்களுக்கு. பாத்தீங்களா, உப்பி வருது. ஷேப்புன்ட்டு இல்லை, அதே உங்களுக்கு ரவுண்ட் ஆயிடும். சும்மா இப்படி போட்டா போதும். பாருங்க, நல்லா வேகட்டும். முருவலா சிகப்பா கலர் மாறட்டும், எடுக்கலாம். பாத்தீங்களா, நம்ம சின்ன சின்னதா தான் உருட்டி போட்டோம். அது பாத்தீங்களா பால் மாதிரி பெருசா இருக்கு. ஹோட்டல் ஸ்டைல் Mysore Bonda நீங்களும் வீட்டுல செஞ்சு பார்க்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். சூடா சாயந்தரம் யாராவது வந்தாலும், திடீர்னு வந்தாலும் ஈஸியா செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் இது. ஸ்கூல் விட்டு வர்றாங்க, கெஸ்ட் வந்துட்டாங்க, டக்குன்னு ஒரு தயிர் மாவு இருந்தா, டக் மைதா மாவும் இருந்தா நீங்க ஈஸியா பண்ணிடலாம். பாருங்க எவ்வளவு நல்லா வந்திருக்குன்னு. எண்ணெயை நல்லா வடிச்சிடலாம். பாருங்க, Mysore Bonda ரெடி. பாருங்க, hotel style Mysore bonda ready. இதே பாருங்க, வெளியே மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். Mysore Bonda ரெடி. இதே போல நீங்களும் வீட்டில் செய்யுங்க. இன்னொரு ரெசிபியோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.